Namaste, welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு குரு சரித்திரம் அத்தியாயம் 8 கேட்கலாம். நாமதாரகா ஸ்ரீபாத வல்லபர் கோகர்ண கஷேத்திரத்தில் 3 வருடங்கள் இருந்து அங்கிருந்து ஸ்ரீசைலம் சென்று 4 மாதங்கள் அங்கு வசித்து பிறகு நிவ்ருத்தி கஷேத்திரத்தில் ஸ்நானம் செய்து குருவபுரத்திற்கு சென்றார். குருவபுரம் கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்கின்றது. அதை இப்பொழுது குருகுட்டி என்று அழைக்கிறார்கள். ஸ்ரீபாத வல்லபர் குருபபுரத்தில் இருந்ததால் அந்த இடம் உலக புகழ் பெற்றது. அங்கு ஸ்ரீபாத வல்லபரை வேண்டுபவர்கள் எல்லா நன்மைகளையும் பெற்றார்கள். நதிகள் தம்மிடம் வந்த பக்தர்களின் பாவங்களை தீர்த்ததினால் அவைகள் மாசுபடுகின்றன. அப்படி வந்த மாசை ஸ்ரீபாத வல்லபர் போன்ற மகான்கள் வருகையால் போக்கிக் கொள்ளலாம் என்று காத்து கிடக்கின்றன. ஆகையால் மகான்கள் மனிதர்களின் பாவங்களை போக்குவதோடு புண்ணிய நதிகளுக்கும் சென்று அவைகளையும் பவித்திரமாக்குகிறார்கள். ஸ்ரீபாத வல்லபர் தன் அவதாரத்தை விட்டு வேறொரு அவதாரம் எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதை பற்றி சொல்கிறேன் கேள். குருவபுரத்தில் வேத சாத்திரங்களை நன்கு படித்த பிராமணர் இருந்தார். அவர் மனைவி அம்பிகை ஒரு பதிவிரதை. அவர்களுக்கு நிறைய குழந்தைகள் பிறந்து இறந்தார்கள். அவள் நிறைய விரதங்கள் செய்தார். புண்ணிய தலங்களுக்கு சென்றாள். தனக்கு ஒரு குழந்தை நிலைக்க வேண்டுமென்று தெய்வங்களை வேண்டினாள். அவள் வேண்டுதலுக்கிணங்க ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் அவன் அறிவில்லாதவன். ஆயினும் நீண்ட நாட்களுக்கு பிறந்த குழந்தையானதால் அவனை மிக செல்லமாக வளர்த்தார்கள். தக்க நேரம் வந்தவுடனே அவனுக்கு உபநயனம் செய்து வேதங்களை கற்றுத்தர ஆரம்பித்தார்கள். எவ்வளவு சொல்லியும் அவனுக்கு ஒரு வேதமும் வரவில்லை. துன்பமடைந்த தந்தையார் அவனை அடிக்கத் தொடங்கினார். இதை பார்த்த தாய், நீண்ட நாட்களுக்கு பிறகு நிலைத்த குழந்தை அவன், அவன் மூடனாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் அவனை அடிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் அவனை அடிப்பதென்றால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்று கூறினாள். இதை கேட்ட கணவர் வேதனைப்பட்டு கவலையோடு சில நாட்களிலே இறந்துவிட்டார். பிறகு செய்வதறியாமல் பிழைப்பிற்கு வழியும் வருமானமும் இல்லை என்பதால் அவர் மனைவி அம்பிகை பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்தாள். இதை பார்த்த ஊர் மக்கள் அவனிடம், நீ பிராமண குலத்திற்கே அவமானம் தேடித் தருகிறாய். உனக்கு வேதங்கள் சாத்திரங்கள் வரவில்லை. உனக்கு பிச்சை எடுக்க கூட தெரியவில்லை. வயதான உன் தாயார் எடுத்து வந்த பிச்சையிலிருந்து சாப்பிட்டு வாழ்கிறாய். நதியிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து பிழைக்கலாம். அதை கூட உனக்கு செய்ய தெரியவில்லை. நீ பிறந்ததால் உன் முன்னோர்களுக்கும் உன் அப்பா அம்மா அவர்களுக்கும் கெட்ட பெயரை பெற்று தந்து விட்டாய். நீ வாழ்வதை விட அந்த நதியில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வதே மேல் என்று சொல்லத் தொடங்கினார்கள். இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் அவன் நதியில் விழுந்து தற்கொலை செய்ய சென்றான். அவனை தடுப்பதற்கு அம்பிகாவிற்கு சக்தியின்றி தானும் தற்கொலை செய்வதற்கு நதிக்கரை நோக்கி சென்றாள். அந்த நேரத்தில் ஸ்ரீபாத வல்லபர் குளிப்பதற்காக நதிக்கரைக்கு வந்திருந்தார். அவரை பார்த்து அந்த தாய், சுவாமி, இந்த குழந்தை என் மகன். இவன் அறிவில்லாதவன். மிக அறிவும் ஆற்றலும் பெற்று எல்லா வேதங்களையும் சாத்திரங்களையும் கற்ற என் கணவருக்கு இப்படி ஒரு மகன் பிறந்தான். ஊர் மக்கள் எல்லோரும் இவனை அவமதிக்கிறார்கள். இதை பார்த்த என் கணவர் அவமானம் தாங்காமல் இறந்து விட்டார். நான் மிக துன்பமடைந்தேன். எல்லா துயர்களையும் போக்கும் உங்கள் தரிசனம் கிடைத்துவிட்டது. ஒன்றுக்கும் உதவாத இந்த குழந்தையை வைத்து கொண்டு வாழ்வதை விட உயிரை விடுவதையே மேலென்று நினைத்து தற்கொலை செய்து கொள்ளப் போகிறோம். தற்கொலை செய்து கொள்வதால் வரும் பாவத்திலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். எனக்கு அடுத்த பிறவியிலாவது மிகச்சிறந்த அறிவு பெற்று உலகம் புகழும்படியான ஒரு மகனை பெறுவதற்கு வரமளியுங்கள் என்று வேண்டினாள். இதை கேட்ட ஸ்ரீபாத வல்லபர், அம்மா, தற்கொலை செய்து கொள்வதனால் அடுத்த ஜென்மத்தில் மேலும் துன்பங்கள் அனுபவிக்க வேண்டி வருமே தவிர வேறு ஒரு பயனும் இல்லை. ஆகையால் நீ இப்பொழுது முதல் சிவபூஜையை செய்ய தொடங்கிவிடு. அதனால் உனக்கு அடுத்த ஜென்மத்தில் என் போன்ற ஒரு மகன் பிறப்பான். அவன் உலக புகழ் பெறுவான். முன்னொரு காலத்தில் பிரதோஷ நேரத்தில் ஈஸ்வர ஆராதனையை பார்த்த புண்ணியத்தினாலேயே ஒரு கோபிகா பெண்ணிற்கு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் குழந்தையாக பிறந்தான் என்றார். சுவாமி, நான் நீங்கள் கூறியபடியே செய்கிறேன். ஆனால் ஈஸ்வர ஆராதனையை பார்த்த புண்ணியத்தினால் பகவானை மகனாக பெற்ற அந்த கதையை கூறுங்கள் என்று வேண்டினாள். ஸ்ரீபாதர், அம்மா, உஜ்ஜயினி நகரத்தை சந்திரசேனன் என்ற அரசர் ஆண்டு கொண்டிருந்தார். அவர் நண்பர் மணிபத்ரர் ஈசனை பற்றி தவம் செய்து சிந்தாமணி என்றொரு ரத்தினத்தை பரிசாக பெற்றார். அந்த சிந்தாமணி ரத்தினம் சூரியனை போல் ஒளிமயமானது. நினைத்ததெல்லாம் தரும் சக்தி பெற்றிருந்தது. இதை அறிந்த சில மன்னர்கள் அதை அடைய வேண்டும் என்று நினைத்து உஜ்ஜயினி நாட்டின் மேல் படையெடுக்க புறப்பட்டார்கள். அந்த நேரத்தில் சந்திரசேனரும் மணிபத்திரரும் சேர்ந்து சனி பிரதோஷ காலத்தில் சிவபூஜையை செய்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த அந்த நகரத்தின் இடையர்களின் குழந்தைகள், அதாவது கோப பாலகர்கள், தங்கள் வீட்டின் முன்னால் உருண்டையாய் இருந்த கல்லை சிவலிங்கம் போல் வைத்து இலைகளாலும் பூக்களாலும் பக்தியுடன் பூஜை செய்ய ஆரம்பித்தார்கள். மதிய உணவருந்தும் நேரம் ஆனதால் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை உணவு உண்ண கூப்பிட்டார்கள். அதில் ஒரு பையன் உணவருந்த செல்லவில்லை. கோபமடைந்த தாய் பூஜை பொருட்களை கலைத்துவிட்டு அவனை கோபத்துடன் எழுப்பினாள். அவன் பக்தியுடன் தான் செய்யும் சிவ பூஜையை தடுத்து தனக்கு பங்கம் விளைவித்ததனால் கோபமடைந்து தன் உயிரை விடுவதற்கு முற்பட்டான். இதை பார்த்த சிவபெருமான் அந்த பாலகன் முன் தோன்றி, உன் பக்திக்கு சந்தோஷம் அடைந்தேன். என்ன வரம் வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றார். அதற்கு அந்த பாலகன், அறியாமையினால் என் தாய் சிவபூஜையை கலைத்ததற்கு மன்னியுங்கள் என்று வேண்டினான். அதற்கு சிவபெருமான், நீ செய்து கொண்டிருந்த சிவபூஜையை பார்த்ததினால் அவள் அடுத்த ஜென்மத்தில் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தாயாவாள், எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய் என்று வரமளித்து சிவபெருமான் அந்த லிங்கத்தில் ஐக்கியமானார். ஆதலால் அந்த லிங்கம் பெரும் பிரகாசத்தை பெற்று கதிரவன் போல் பிரகாசமாயிற்று. அந்த இரவு நேரத்தில் அந்த நகரத்தை முற்றுகையிட்ட மன்னர்கள் அந்த அற்புதமான ஒளியை பார்த்து ஆச்சரியப்பட்டு, இந்த நாடாளும் மன்னர் பெரும் புண்ணியம் செய்தவர் போல் தெரிகிறது, மேலும் அவர் சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம், ஆகையால் நாம் அவருடன் சமாதானமாக போகலாம், இவருடன் பகை வேண்டாம் என்று நினைத்து காலையில் மன்னரை சந்தித்து சமாதானம் அடைந்தார்கள். சந்திரசேனரும் அங்கு வந்த மன்னர்களும் அந்த பிரகாசத்திற்கு காரணமான அந்த பாலகனை பார்த்து வணங்கினார்கள். அந்த பாலகனுக்கு பரிசுகள் வழங்கி சென்றார்கள். அந்த பாலகனின் தாய் அடுத்த ஜென்மத்தில் சிவபெருமானின் வரத்தினால் யசோதையாக பிறந்து கிருஷ்ண பகவானுக்கு தாயானாள். சிவபூஜையை பார்த்த புண்ணியத்தினாலேயே அவள் அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றாள். ஆகையால் நித்தியமும் சிவனை ஆராதனை செய்தால் உனக்கு அடுத்த பிறவியில் உலகம் போற்றும்படியான ஒரு மகன் பிறப்பான் என்று கூறி தன் கையை அவள் தலையில் வைத்து ஆசீர்வதித்தார். அவன் உடனே அறிவை பெற்றான். பிறகு அவன் வேதங்களையும் சாத்திரங்களையும் கற்று உலக பிரசித்தி பெற்றான். இதை பார்த்த அம்பிகா சந்தோஷப்பட்டு ஸ்ரீபாத வல்லபரை வணங்கி அவர் கூறியதைப் போல் அவள் தினமும் பக்தியுடன் சிவபெருமானை பூஜை செய்ய தொடங்கினாள். ஆகையால் நாமதாரகா, இந்த உலகில் குருவின் அருளை பெற்றவர்கள் எவ்வித குறையுமின்றி சந்தோஷத்துடன் வாழ்ந்து முக்தி அடைவார்கள் என்று கூறினார். Thank you.